தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் ஆவடி நாசர் துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் திருத்தணை சந்திரன் அவர்களை முன்னிலை ஏற்றுள்ள திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் ரமேஷ் ராஜ் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு மாநில அரசு சிறப்பாக செயல்பட்டு நாட்டுக்கே எடுத்துக்காட்டா இருக்குன்னா அந்த மாநிலத்துக்கு துணை நிற்க வேண்டிய ஒன்றிய அரசோட கடமை ஆனா ஒன்றிய பாஜக அரசு எப்படிப்பட்ட அரசா இருக்கு கொள்ளைப்புற வழியா தன்னுடைய வலதுசாரி அஜெண்டாவை செயல்படுத்த துணை நின்ன அதிமுக ஆட்சி போயிடுச்ச அப்படிங்கிற கோபத்தோடும் மறுபடியும் தமிழ்நாடு தலைமிருந்து நடைபோடுதே என்ற பொறாமை உணர்வோடும் நம்முடைய செயல் திட்டங்களுக்கு திமுக அரசு தடையாக இருக்க தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் காவல் அரணா இருக்கேன்னு என்ற எரிச்சலோடும் எப்படியெல்லாம் இடைஞ்சல் தர முடியுமோ எந்த வகையிலெல்லாம் தடை போட முடியுமோ எதையெல்லாம் செஞ்சு நம்மோட நிம்மதியை கெடுக்க முடியுமோ அதையெல்லாம் முன்வந்து செய்கிறாங்க அதை சிறுமைப்படுத்த நினைக்கிறாங்க நம்மோட உரிமைகளை பறிக்கிறதையும் தமிழ்நாடு கொச்சைப்படுத்துறதையும் நம்மால் அமைதியாக பார்த்துட்டு இருக்க முடியுமா ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதுக்காக பதவி சுகத்துக்காக ஒன்றிய அரசு கிட்ட பணிஞ்சு போற முதுகெலும்பு இல்லாத அடைமை கூட்டம் இல்ல நாம் சுயமரியாதையும் இனமான உணர்வும் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசோட எதிரகத்துக்கு எதிராக போராடுகிற திமுகவோட போராட்ட குணத்தை பார்க்க வேண்டிய நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லுங்கிற கண்டன பொதுக்கூட்டங்களை நாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்மை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சட்டமன்றம் நாடாளுமன்றம் மக்கள் மன்றம்னு என்னைக்கு மக்களுக்கான குரலா ஒழிப்போம் வாதாடியும் போராடியும் நம்மட உரிமைகளை நிலைநாட்டுவோம் உறுதியேற்றுக் கொள்ளக்கூடிய கூட்டம் தான் இந்த மாபெரும் கூட்டம் நேற்று திடீரென மழை பெஞ்சிச்சு இந்த கூட்டம் பாதிக்குமா என்ற ஒரு கவலை எல்லாருக்கும் வந்துச்சு எனக்கு வந்துச்சு அன்பகம் கலையிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டேன் இல்லை இல்லை எவ்வளவு மழை பெஞ்சாலும் சிறப்பாக கூட்டம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை நம்ம மூணு மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர் நாசர் சந்திரன் ரமேஷ் அதே போல தொகுதியினுடைய எம்எல்ஏ பிஜிஆர் எல்லாம் முனைப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு துணை நிற்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இன்றைக்கு மாண்பு பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சமயத்தில் என்ன சொன்னார் டெல்லியில் இருந்து இந்தியா முழுமைக்கும் திட்டமிடுகிறது என்பது அகற்றப்பட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் துணையோடு திட்டமிடுதான் என்னுடைய அணுகுமுறையாக இருக்கும்னு சொன்னார் நான் கேட்கிறேன் பிரதமர் மோடி அவர்களை ஒரு காலத்தில் குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்த மாண்மிகு பிரதமர் மோடி அவர்களை கடந்த பத்தாண்டு காலத்தில் இங்க சொன்னபடி மாநிலங்கள்கிட்ட நடந்துகிட்டு இருக்கீங்களா அதுக்கு மாற உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய அணுகு உரையும் எப்படி இருக்கு மாநிலங்களை எப்படி அழிக்கிறது எப்படி ஒழிக்கிறது மாநில உரிமைகளை எப்படி பறிக்கிறது எப்படி சிதைக்கிறதுன்னு சர்வாதிகார எண்ணமாக தான் இருக்கு நான் பிரதமர் மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் தருவேன்னு சொன்னீங்களா அப்படி மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கூட்டாட்சி ஜனநாயகத்துக்கு மதிப்பளிச்சு நீங்க போது நீங்க சொன்னது மறுபடியும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் மாநில அரசுகள் நிலைமையை மாற்றி பிரதமர் சொல்லுகிறார் பிரதமராகவதற்கு முன்பு சொல்கிறார் மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்கிற நிலைமையை மாற்றி அதிகார பகிர்வுக்கு வழிகாட்டுவதுதான் என்று அணுகுமுறையாக இருக்கும் மாநில முதலமைச்சராக நான் அடைஞ்ச பன்னிரெண்டு ஆண்டு கால அனுபவத்தோட தேசிய தலைமையை ஏற்கிறதால மாநிலங்களுடைய பிரச்சனையும் எனக்கு தெரியும் ஒன்றிய அரசோட எனக்கு எனக்கு சொன்னீங்களே சொன்னபடி நடந்துகிட்டீங்களா வரி விதிப்பதில மாநிலங்களுக்கு உரிமை உண்டா வரி மாநிலங்களிடம் நியாயமாக நடந்து கொண்டீர்களா திட்டங்கள் அறிவிக்கிறது செயல்படுத்துவது இதுலையாவது மாநிலங்களை பாரபட்சம் இல்லாமல் நடத்துறீங்களா இல்லையே கூட்டாட்சி தத்துவத்தை ஆதரிக்கிற நீங்க அப்படின்னு சொன்னீங்களே அதுக்கு ஒரு சாட்சிய உங்களால் காட்ட முடியுமா வரும்போது முதலமைச்சர்கள் அழைச்சி என்னைக்காவது பேசி இருக்கீங்களா ஆலோசனை இருக்கீங்களா எதுவும் இல்லையே அது மட்டுமல்ல இன்னும் சொன்னீங்க ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு மா கட்சிகள் பொறுப்பில் இருக்கிற மாநில அரசுகளை பழி வாங்க மாட்டேன் எந்த வகையிலும் மாநில அரசுகள் பழிவாங்கப்படாத உறுதியளிக்கிறேன் என்னதான் அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒன்றிய மாநில உறவு சீர்குலைய இடம் தர மாட்டேன் பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார்கள் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை பழிவாங்கிறது மட்டுமே வாங்கக்கூடிய அரசியலை மட்டுமே நடத்திக்கிட்டு இருக்கீங்க என்பதற்கு எத்தனை ஆதாரங்களை இப்ப என்னால் சொல்ல முடியும் இப்போ கூட எங்களுடைய தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நிதியை கொடுக்காம பழி வாங்குற அரசியலை தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை இன்னும் இருக்கு கடந்த பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தப்போ சொன்னது ஞாபகம் இருக்கா குஜராத் மக்கள் அறுபதாயிரம் கோடியே டெல்லிக்கு அனுப்புறாங்க ஆனா அங்கிருந்து திரும்ப வர்றது மிக குறைவு மிக மிக குறைவு குஜராத் என்ன பிச்சைக்காரர்கள் மாநிலம் நினைச்சீங்களா அதே கேள்வி நான் திருப்பி கேட்கிறேன் நாங்க உழைச்சி வரிய செலுத்தின படத்தில் எங்களுக்கான நிதியை கொடுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை நாற்பத்தி மூணு லட்சம் பள்ளிக்கூட நலனுக்காக நிதியை விடுவிக்காம மிரட்டுறது நியாயமா தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலன்னு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க உண்மையிலே மக்களுக்கான மாணவர்களுக்கான திட்டமாக இருந்தா நாம அதை ஏன் எதிர்க்க போகிறோம் எல்லாரையும் கல்விக்குள் அழைச்சிக்கிட்டு வர திட்டமாக இருந்தா அதை வரவேற்போமே வரவேற்று மகிழ்ந்திருப்போமே மகிழ்ச்சியோடு அதை நிறைவேற்றிருப்போமே ஆனா தேசிய கல்விக் கொள்கை அப்படிப்பட்டதான் கல்வியிலிருந்து மக்களை நீக்கம் செய்வதற்கான அத்தனை செயல் திட்டங்களையும் கொண்டதாகத்தான் இந்த கல்விக் கொள்கை இருக்கு அதனால தான் எதிர்க்க வேண்டியதாக இருக்கு தேசிய கல்விக் கொள்கையை நாம் ஏன் எதிர்க்கிறோம் அதனுடைய வரைவு கொள்கையா வெளிப்படையாகவே கல்வியாளர்கள் கல்வியாளர்கள் அடங்கிய குழுவை அமைச்சு தெளிவான ஆய்வறிக்கையை நாம் வெளியிட்டோம் தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்விக் கொள்கை அல்ல அது காவிக் கொள்கை அது இந்தியாவை வளர்க்க உருவாக்கப்பட்ட கல்விக் கொள்கை அல்ல இந்தியை வளர்க்க கொண்டு வரப்பட்ட காவிக் கொள்கை இந்த கல்விக் கொள்கை தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சுடும் நாம எதிர்க்கிறோம் சமூக நிதி எனப்படும் இடஒதுக்கீட்ட தேசிய கல்வி கொள்கை ஏற்கல பட்டியல் என பழங்குடியின இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரக்கூடிய உதவித்தொகையை தொகையை இந்த கொள்கை மறுக்குது மூணு அஞ்சு வகுப்புகளை பொது தேர்வு வச்சு வடிகட்ட பார்க்கிறாங்க ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க அதாவது ஆல் எக்ஸாம் மாதிரி உங்க மகனோ மகளோ பனிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு விருமண கல்லூரியில் போய் விருமண பாடத்தில் உடனே சேர முடியாது இப்போ மருத்துவக் கல்லூரிய சேர நீட் தேர்வு வைக்கிற மாதிரி எடுப்பாங்க அந்த தேர்வையும் கல்லூரி நடத்தாது தேசிய அளவில் தேர்வு ஏஜென்சி தான் நடத்தும் பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு படிப்பு வர படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாகவே வெளியேறலாம் இப்படி சொல்றத போன் விரட்டுறதுக்கு சமம் முதல் தொழிற்கல்வி என்ற பெயரால் குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க குலத்தொழில ஜாதி தொழில தொடராம நினைக்கிறவங்களை மீண்டும் அதை நோக்கி தள்ள இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கொள்கை ஏற்றுக்க மாட்டோம் ஆணித்தரமாக சொல்றோம் ஆனா இதையெல்லாம் ஏத்துக்கிட்ட தர்மேந்திர பிரதான் ஏத்துக்கிட்டு ஆகணும் என்று சொல்லுகிறாரு இல்லைன்னா பணம் கிடையாது மறுக்கிறார் ரெண்டாயிரம் கூட கிடையாது சொல்லுகிறார் உடனே நான் சொன்னேனே ரெண்டாயிரம் கோடி நான் பத்தாயிரம் கோடி தந்தாலும் ஏத்துக்க மாட்டோம் என்று ஸ்டாங்கா நான் சொல்லிட்டேன் அந்த கோபத்துல தான் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மேலே கோபப்படுகிறார் நமக்கு ஜனநாயகத்தன்மை இல்லையாம் நாகரிகம் இல்லையாம் கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன்தோன்றியே எனும் நம்முடைய தமிழ் உலகத்துக்கு யாதும் ஊரே யாவரும் கேளு என்ற பண்பாட்டை உருவாக்கி கொடுத்துச்சு அத்தகைய தமிழருக்கு ஜனநாயகம் தெரியாதா நாகரிகம் தெரியாதா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அறம் பேசுற தமிழத்துக்கு ஜனநாயகத்தை பத்தி வகுப்பு எடுக்காதீங்க நீங்க ரொம்ப ஹெட் மாதிரி நாங்க ரொம்ப ஸ்டூடெண்ட் மாதிரி எங்களுக்கு வகுப்பு வந்திருக்கீங்களா விடமாட்டோம் தமிழ்நாடு விடாம போராடுறத நீங்க தாங்கிக்க முடியாம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நாகரிகமற்றவர்கள் சொல்றார் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ்நாட்டை தான் உங்களுடைய வழக்கம் ஏற்கனவே பார்த்தோமே ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் நடந்தப்போ மரியாதைக்குரிய நவீன் பட்நாயக் அவர்களின் செயலாளர் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் இருந்தார் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு இருந்தார் என்பதற்காக பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சரும் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்துறாங்க ஜெகநாதர் கோயில் கருவூல சாவிய தமிழ்நாட்டுக்கு திருடிட்டு போயிட்டாங்க நாங்க ஆட்சிக்கு வந்ததும் அந்த கருவுல சாவி தொடர்பான விசாரணை அறிக்கையை பொதுவில வெளியிடுவோம் அப்படின்னு பேசினாங்களா இல்லையா ஜெகநாதர் கோயில் கருவூல சாவைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் பிரதமர் உள்துறை அமைச்சர் செஞ்சது எவ்வளவு பெரிய அவதூறு அங்க ஆட்சி மாற்றம் நடந்து பாஜக ஆட்சிக்கு வந்து அஞ்சு மாசம் ஆச்சு கருவூலச்சாவை சாவி எங்கன்னு ஒடிசா மாநிலத்தினுடைய எம்பி ஒருவர் நாடாளுமன்றத்தில் பேசி தமிழர்கள் தமிழர்களை திருடர் சொன்னதை உடனே வாபஸ் பெறுங்க அவையில் வாய் மூடி மௌனம் இதுதான் அநாகரிகம் பற்றி பேசுகிற தர்மேந்திர பிரதான் அவர்களே எது நாகரிகம்னு உங்களால் சொல்ல முடியுமா எந்த மாநிலத்திலிருந்து வரிய வசூல் பண்ணிக்கிட்டு எங்களையே பட்டினை போறதுதான் நாகரிகமா தமிழ் பிடிக்கும் தமிழ் பேச முடியல சொல்லிக்கிட்ட தமிழுக்கு நிதி ஒதுக்காம சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கிறது நாகரிகமா தாய்மொழிய வலியுறுத்துற சொல்லிக்கிட்ட அதை செய்யாம சமஸ்கிருதத்தை இந்திக்கும் இந்தியையும் திணிக்கிறது தான் நாகரிகமா குஜராத்தில் இயற்கை பேரிடர் தான் அன்று மாலையே பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிறதும் தமிழ்நாட்டில் பேரிடர் நடந்த ரெண்டு ஆண்டுகள் ஆன பிறகும் நாங்கள் கேட்டதில் ஒரு விழுக்காடு நிதி கூட ஒதுக்காம இருக்கிறதா நாகரிகமா ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனையை மட்டும் அறிவிச்சுட்டு ஏழு வருஷமா அதை கட்டாமல் ஏமாத்துறது தான் நாகரீகமா நாகரிகத்தை பத்தி யார் பேசுறது அநாகரிகத்தின் அடையாளமே நீங்க தான் அராஜகமாக பயன்படுத்துறது நீங்க இந்தியா நினை தரமாட்டேன்னு சொல்றதை விட அராஜகம் இருக்க முடியுமா தமிழ்நாட்டை சார்ந்தவங்களை அராஜகவாதிகள் சொன்ன தர்மேந்திர பிரதான் அரை மணி நேரத்தில் மன்னிப்பு நம்ம எம்பிக்கள் இந்த குணத்தை அவங்களா தாங்கிக் கொள்ள முடியல அதனால்தான் தமிழ்நாட்டிலிருந்து வர உறுப்பினர் எண்ணிக்கையை குறைக்க சதி செய்யறாங்க தொகுதி மறுசீரமைப்பு தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்கு இதனால தமிழ்நாடு கடுமையா பாதிக்கப்படுது இருக்கு தமிழ்நாட்டில் இப்போ முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிகள் இருக்கு பாண்டிச்சேரி ஒண்ணு அது நாற்பது அதுவே தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது இதை குறைக்கிற அபாயம் நெருங்கிக்கிட்டு இருக்கு பொதுவாக மக்கள் தொகை வச்சுதான் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படுது மக்கள் தொகை குறைவா இருக்கிறதுனால நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையும் தமிழ்நாடு மொத்தமா எட்டு மக்களவை இடங்களை இழக்கும்னு தெரியுது அதாவது இனி தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி இல்லை முப்பத்தோரு எம்பிக்கள் தான் நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு அதிக மக்கள் மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும் வடமாநில பகுதி தமிழ்நாட்டினுடைய குரல் நசுக்கப்படும் இது ஏதோ வெறும் உறுப்பினர் இணைக்க மட்டும் இல்லை எனக்கு நமக்கு நம்ம மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது இத வச்சு அனைத்து கட்சி கூட்டத்தை நாம் கூட்டினோம் பாஜக நீங்களாக ஒரு உதிரி கட்சிகள் நீங்களாக மற்ற கட்சிகள் எல்லாம் வருகை தந்து நம்முடைய கருத்துக்களுக்கு வலு சேர்த்தாங்க இது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை மட்டுமல்ல தென் மாநிலங்களின் பிரச்சனை என்ற காரணத்தால் இன்னும் சில மாநிலங்களும் இதனால் பாதிக்கப்படும் ஆகவே எல்லோரையும் ஒன்று சேர்க்கிற இறங்கி இருக்கிறோம் தென் மாநிலங்களை எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாத பாஜக வட மாநிலங்களை பெறக்கூடிய அந்த வெற்றியை வச்சு ஆட்சியை தக்க வச்சுக்கிறான்னு பார்க்குது தங்களுக்கு செல்வாக்கான மாநிலங்களுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு இத திமுக தடுத்து நிறுத்தும் தென் மாநில கட்சி அனைத்தையும் சேர்த்துக் கொண்டு தடுப்போம் தொகுதி மறுசீரமைப்பில் பாதிக்கப்பட மாநிலங்களில் சேர்த்து கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க இருக்கிறோம் ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா கேரளா ஒடிசா மேற்கு வங்கம் பஞ்சாப் ஆக ஏழு மாநிலங்கள் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது கட்சிகளுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன் நம்முடைய பிரதிநிதிகள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நேரடியாக சென்று இந்த கடிதங்களை சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டிருக்கிற கொடுத்திருக்கிறார்கள் ரெண்டு நாட்களாக கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அது மட்டும் இல்ல மாநில முதலமைச்சர்களுடன் நானே நேரடியாக தொலைபேசியிலே காலையிலும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன்